மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுசும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கலாங்க. முதல்ல வந்து பாருங்க, உங்களுக்கு ஜென்மத்திலே சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஜென்ம சனி, ஜென்ம சனி இந்த 4.5 மாதம் காலம் ஏறக்குறைய 137 நாட்கள் வக்ரகதி அடைகிறார். அது எங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா, நல்லதா கெட்டதா, சுபமா அசுபமா அப்படின்னு. புதன் வக்ரகதியில இருக்காரே 5ஆம் பாவத்துல அப்படின்னா உண்மைதான். ஆடி மாதம் 2ஆம் தேதி புதன் வக்ரகதி அடைகிறாரு. ஆடி மாதம் 26ஆம் தேதி தான் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆல்மோஸ்ட் இந்த ஆடி மாதம் முழுசுமே புதன் வக்ரத்துல இருக்கார். ஆடி மாதம் 12 என்ன ஆகுது அப்படின்னா செவ்வாய் 6ஆம் பாவத்துல இருந்து 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்துக்கு போயிடுறார். பொதுவாக இது கன்னியில போகும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. பொதுவாக நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவா காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேல 7ஆம் பாவத்துல செவ்வாயாச்சேங்க, இது நல்லதா அப்படின்னு கேட்டா இந்த ஆடி மாசம் மீனராசி அன்பர்கள் எங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் நீங்க பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி என்ன பரிகாரம் அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஆடி மாதம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்த கிரகங்கள்னால நம்மளுக்கு என்ன மாதிரி நல்லது நடக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுசும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கலாங்க. முதல்ல வந்து பாருங்க, உங்களுக்கு ஜென்மத்திலே சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஜென்ம சனி, ஜென்ம சனி இந்த 4.5 மாதம் காலம் ஏறக்குறைய 137 நாட்கள் வக்ரகதி அடைகிறார். அது எங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா, நல்லதா கெட்டதா, சுபமா அசுபமா அப்படின்னா super duper plus, super duper நல்லது, சூப்பர் டூப்பர் சுபம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா Meenam அப்படின்னாலே அதீத புத்திசாலித்தனம். தனக்கு மட்டும் தன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படாம தன்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் நிறைய நல்லது செய்யக்கூடியவங்க மீனராசி என்பர்கள். அவங்களுக்கு இப்ப ஜென்மத்திலே சனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால பெருசா வந்து பாருங்க ஒரு மந்த நிலை அப்படின்றது மேலோங்குது. எனக்கு உடல் அளவுலயும் மந்த நிலை வருது, மனதளவுலயும் மந்த நிலை வருது, எனக்கு சும்மா இருந்தா நல்லா இருக்குன்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கு. அந்த மைண்ட் செட் ஃபர்ஸ்ட் மாறுது. இது ஒரு சூப்பர் டூப்பரான விஷயம், சரிங்களா? அதுக்கும் மேல சனி வக்ரகதி அடையிறதுனால இன்னொரு பிளஸும் வருது. எப்படி அப்படின்னா, இப்ப அந்த மைண்ட் செட் மாறுது அப்படின் போது என் தலை மேல இவ்வளோ பெரிய பாறாங்கலை தூக்கி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இப்பதாங்க மார்ச் 29 2025 தான் சனியே பயிற்சி ஆனாரு. ஆனா இதுக்குள்ளேயே எனக்கு அப்படி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. தசை நல்லா இருந்தவங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங் வந்து 50% தான் இருந்துச்சு. தசை நல்லா இல்லாதவங்களுக்கு 100% இருந்துச்சு. இப்ப அந்த பெரிய பாறாங்கலை தூக்கி என் ஃப்ரெண்டு போட்டு சின்ன கூழாங்கலை, நீ கல்லு தானே தலையில வச்சுக்கணும், அந்த பாறாங்கலை தூக்கி போட்டு இருந்தா அந்த கூழாங்கலை தலையில வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல சனி உங்களுக்கு வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 11 and 12, அதாவது உங்களோட லாபஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப லாபஸ்தானத்துக்கு அதிபன். நான் ஒரு தொழில் செய்யறேன், அந்த தொழில லாபம் குறித்து எனக்கு பல பல கனவுகள் இருக்கு. நான் 10 ரூபாய் வேலை செய்யும் போது எனக்கு 100 ரூபாய் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி எனக்கு 4 தொழில்ல ஒரு தொழில்ல 4 விதமான வருமானம் வரணும்னு ஆசைப்படுறேன். அந்த லாபமும் எனக்கு வெளிநாட்டுல இருந்து வரணும்னு ஆசைப்படுறேன். இப்படி என் லாபம் குறித்து எனக்கு பலவிதமான எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் இருக்கு அப்படின்னா அதை ஒரு சிலதை வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் நம்மளுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுக்கடுத்து 12ஆம் பாவம், இந்த மோட்ச விரயஸ்தானம். அதை என்ன சொல்லுவாங்கன்னா அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. பொதுவாகவே மீனத்துக்கு நல்ல டேஸ்டா சாப்பிட்றது பிடிக்கும், நல்ல டூர் போறது பிடிக்கும், ஓகேங்களா? 4 பேருக்கு சேரிட்டி பண்றது பிடிக்கும், நல்ல தீர்த்த யாத்திரை, வெளியே கோயில், நல்ல ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக போகிறது, அவங்க ஏஜை பொறுத்து கொஞ்சம் ஒரு மத்தியம வயசு அப்படின் போது வெளியே கோயிலுக்கு தீர்த்த யாத்திரை போகிறது, 4 பேரோட குரூப்பாக போகிறது, இதெல்லாம் பிடிக்கும். இது சார்ந்து நிறைய ஆசைகள் இருக்கு. எனக்கு நல்லா வந்து இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், இந்த ஊருக்கு போயிட்டு இந்த கோயிலை பார்க்கணும், இந்த ஒரு டூர் போகணும், இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு. ஆனா நிறைவேறாம இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை சனி பகவான் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த 4.5 மாத காலகட்டத்துல நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. இது ரெண்டாவது பிளஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன். தைரியஸ்தானத்துல சுக்கிரன், எனக்குள்ள தைரியமும் தன்னம்பிக்கையும் துக்கலா இருக்குப்பா, நல்ல விஷயம். அந்த சுக்கிரன் வந்து பாருங்க ஆடி மாதம் 10ஆம் தேதி இளைய சகோதர தைரியஸ்தானத்துல இருந்து சுக தாயார் ஸ்தானத்துக்கு போய் குருவோட இணையிறார். ஆல்ரெடி சுகஸ்தானத்துல குரு, சுகஸ்தானத்துல குருன்னு போது எல்லா கம்ஃபர்ட்டையும் குரு வந்து இங்க சனி கெடுக்க பார்ப்பான், குரு கொடுக்க பார்ப்பா, எல்லா கம்ஃபர்ட்டையும் குரு கொடுத்துட்டு தான் இருப்பாரு, இனிமேல் மட்டும் கொடுக்க தான் போறாரு. அவரோட போய் சுக்கிரன் இணையிறாரு அப்படின்றது நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் இன்னும் அதிகமாக போகுது. நான் ஆல்ரெடி வந்து பாருங்க நல்ல கம்ஃபர்ட்டா இருந்தேன், இப்ப இன்னும் கொஞ்சம் சௌரியமா இருக்க மாதிரி இருக்கு. என் மனதளவுலையும் நான் சௌரியத்தை ரியலைஸ் பண்றேன், உணர்றேன், என் மனதளவுலையும் உணர்றேன், என் உடல் அளவுலையும் உணர்றேன், என்னை சுத்தியும் வந்து நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கு, எனக்கு எல்லா விதத்துலயும் பெட்டர்மெண்ட் கம்ஃபர்ட் அப்படின்றது இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த குரு சுக்கிர நினைவு அப்படின்றத மகாலட்சுமி யோகம், லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய பிளஸ், ஓகேங்களா? இது மூணாவது பிளஸ். அதுக்கு அடுத்து 5ஆம் பாவத்துல சூரியன், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சூரியன் அப்படின் போது நம்ம அப்பா ரீதியா நம்மளுக்கு குடும்ப சொத்து பத்தி ஏதாவது இருக்கு அப்படின்னா அது வர்றதுக்கான பிராப்தம் உண்டு. அப்பானோட சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. அப்பா இல்லைன்னா மாமனாரனோட சப்போர்ட், இல்ல அரசு அரசாங்கம் சார்ந்து நீங்க ஏதாவது ஒரு ஆதரவை எதிர்பார்க்குறீங்க, ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னா அதுல அனுகூலங்கள் அப்படின்றது கண்டிப்பா வரும். எங்க புதன் வக்ரகதியில இருக்காரே 5ஆம் பாவத்துல அப்படின்னா உண்மைதான். ஆடி மாதம் 2ஆம் தேதி புதன் வக்ரகதி அடைகிறாரு. ஆடி மாதம் 26ஆம் தேதி தான் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆல்மோஸ்ட் இந்த ஆடி மாதம் முழுசுமே புதன் வக்ரத்துல இருக்கார். அப்ப என்ன, பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் இதை செஞ்சிட்றேம்மா, நீ ஏமா கவலைப்படுற, உனக்கு இவ்வளோ காசு தானமா வேணும், நான் வந்து அரேஞ்ச் பண்ணி உனக்கு கொடுக்குறேம்மா அப்படின்றது சொல்ல வேண்டாம். பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புல கொஞ்சம் கவனம் சிதறும், அது வந்து நம்ம யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். அது டிஸ்ட்ராக்ஷன் ஆகி திருப்பி பிள்ளைங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நல்ல நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருந்தாலே பிள்ளைங்களை படிக்க உட்கார வச்சா 5 நிமிஷம் படிக்குதுங்க, 6வது நிமிஷம் வேடிக்கை பார்க்குதுங்க. திருப்பி நம்ம வரும்போது நம்ம தான் படி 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 அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி கதையாக தான் இருக்கும் இந்த மாசமும். பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டாம். பெரிய லெவல்ல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இது மட்டும் சிம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல நம்மளுக்கு செவ்வாய் கேது இணைவு அப்படின்றது மருத்துவ செலவு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கொஞ்சம் புதுசா எதிராளிகள் வர்றது, நம்ம நிர்தர்சனமா பேசுவோம், நிர்தாட்சணமா பேசுவோம், அதனாலயும் நம்மளுக்கு புதிய புதிய எதிரிகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உடல் சார்ந்த உபாதைகள், ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் அதெல்லாம் வரும். ஆனா எல்லாமே ஆடி மாதம் 12ஆம் தேதி வரைக்கும். ஆடி மாதம் 12 என்ன ஆகுது அப்படின்னா செவ்வாய் 6ஆம் பாவத்துல இருந்து 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்துக்கு போயிடுறார். பொதுவா இது கண்ணியில போகும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. பொதுவா நீர்நிலைகள்ல தண்ணி கொஞ்சம் குறைவா காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேல 7ஆம் பாவத்துல செவ்வாயாச்சேங்க, இது நல்லதா அப்படின்னு கேட்டா பெருசா நல்லதுன்னு சொல்றதுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா நீங்க மீனராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. லேடியா இருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்ட விட்டு கொடுத்து போயிடுங்க. உட்கார்ந்து பேசுனீங்க அப்படின்னா நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நீ உனக்கு என்ன, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு எனக்கு ஏதாவது தலையெழுத்து இருக்கா, எங்க அம்மா என்ன உன் பேச்சை கேட்கணும்னுக்கே என்னை பெத்து போட்டிருக்காங்களா இப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு வரும். அப்ப ரொம்ப சிம்பிள், நீயே பெரிய ஆளா இருந்துக்கோமா அப்படின்ற மாதிரி விட்டுருங்க. நீங்க லேடியா இருக்கீங்க, மீனராசி லேடி இதை பாக்குறீங்கன்னா நீங்களே பெரிய ஆளா இருங்க, எப்பயுமே நீங்க தான் பெரிய ஆள், நாங்க வந்து கம்மி தான் அப்படின்ற மாதிரி ஒரு விட்டு கொடுத்து போறது அப்படின்றது ஃபேமிலியில காம்ப்ளிகேஷன் வராது. ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? சின்ன ஒரு நெகட்டிவ் தான், நம்ம விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி டிரான்ஸ்பரன்சி, எது சொன்னாலும் எது செஞ்சாலும் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இல்லை, நீங்க எது செஞ்சாலும் உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க. மா தண்ணி குடிக்க போறம்மா, மா நான் வந்து பாருங்க ஃப்ரெண்டை பார்க்க போறம்மா, மா நான் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு மார்க்கெட்டுக்கு நீ அமிச்சியா, வழியில ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்தாங்களா அவங்க கிட்ட 2 நிமிஷம் பேசணும்மா அப்படின்றது முதல் கொண்டு சொன்னீங்க அப்படின்னா பஞ்சாயத்து கிடையாது. இல்லைன்னா இவ்வளோண்டு இவ்வளோண்டு பஞ்சாயத்து வரும். ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? நெகட்டிவே இல்லாம இருந்தாலும் லைஃப் நல்லா இருக்காது இல்லைங்களா? பிரச்சனைகளே இல்லாம இருந்தாலும் லைஃப் நல்லா இருக்காது. ஸோ இந்த 7ஆம் பாவத்து செவ்வாயினால சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ், பேச்சு அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. பேச்சை குறைச்சிட்டிங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள. அதே மாதிரி பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு முரண்பாடான கருத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, விட்டு கொடுத்துருங்க. 12ஆம் பாவம் விரயஸ்தானத்துல ராகு. பொதுவா 12ஆம் பாவம் ராகு லாவிஷா ஸ்பெண்ட் பண்றது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு 5000 ரூபாய்க்கு புடவை வாங்க போகிறோம் அப்படின்னா அங்கே 10,000 ரூபாய் புடவை பார்த்தா வாங்கிட்டு வந்துடும். இதெல்லாம் ராகு ஏற்படுத்துவோம். லாவிஷ்னஸ் ராகு ரொம்ப பிடிக்கும். பட் பியாண்ட் that குருனோட பார்வை இருக்குது. ஸோ நம்ம பெருசாக அவரை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆன் the whole இந்த ஆடி மாதம் மீனராசி அன்பர்கள் எங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு ரொம்பவே சூப்பராக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே சூப்பராக இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி என்ன பரிகாரம் அப்படின்னா இந்த ஆடி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்க கால பைரவனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க 50% தான். உங்க சுய ஜாதகம் 50%, ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் 100% உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.